Hi all cricket lovers, warm welcome to all. Palani fifty K டோர்னமெண்ட்டோட first one match இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கேஎஸ்கே வர்சஸ் சேசர். இவங்க ரெண்டு பேருக்கான டாஸ் செஷனில் வந்து சேசர்ஸ் வான் பண்ணி பவுலிங் சூஸ் பண்ணியிருக்காங்க. கேஎஸ்கேக்காக ரெண்டு பேட்டர்ஸ் வீட்டுக்குள்ள வந்திருக்காங்க. ஸ்ட்ரைக்கரில் பார்த்தீங்கன்னா சின்னவன், நான் ஸ்ட்ரைக்கில் ஆனந்த். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஓப்பன் பண்ணுறக்கா பவுலர் மகேஷ் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இந்த மேட்ச்க்கு என்ன ஃபார்மேட்னு பார்த்தீங்கன்னா நாலு ஓவர் மேட்ச், நாலு பவுலர் யூஸ் பண்ணி ஆகணும், நாலு ஃபீல்டர் இன்சைட் the circle இருப்பாங்க. இந்த கிரவுண்டை பொறுத்தளவுக்கு ஒரு நாற்பதுலேருந்து ஐம்பது ரன் வந்து வச்சாங்கன்னா நல்லா ஃபைட் கொடுக்க முடியும் செகண்ட் இன்னிங்ஸில். பார்க்கலாம் இந்த மேட்ச் எப்படி இருக்க போகுதுன்னு. Let's dive into the match. Ball number one, first பாலே அக்ராஸில் ஏறி ஆடினாரு. ஆஃப்ல பவுண்டரி போகிறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கு. ஃபர்ஸ்ட் பாலே பவுண்டரி எடுத்துட்டு வராருங்க இங்க சின்னவன் கேஎஸ்கே டீமுக்காக. Ball number two, again reverse ஷாட்டுக்கு போனாரு. இந்த முறை கீப்பர் மிஸ் பண்ணியிருக்காரு. இதுவும் சேம் ரிசல்ட். ஒரு லக்கி ஃபோர் ரன்ஸ் ஒரு அவங்க டீம் போர்டில் கிடைக்குது. பைஸில் நாலு run. Ball number three, well played. முறை பாயிண்ட்ல ஒரு சிங்கிள் ஆடி இருக்காரு சின்னவன். பால் நம்பர் ஃபோர், இந்த முறை குட் டெலிவரி. இந்த ரன்னும் போல straight to the bowler, dot. Ball number five, clean ball, top of the off stump தூக்கி இருக்காரு இங்க மகேஷ். ஆனந்த் கான் ஃபார் ஜீரோ. இங்க ஃபர்ஸ்ட் பிரேக் த்ரூ கொடுத்துருக்காரு இங்க ஏர்லியாவே சேசர் டீமுக்காக மகேஷ். First wicket லாஸுங்க நியூ பேட்ஸ்மேன் அவர் ஃபேஸ் பண்ற ஃபர்ஸ்ட் பாலு கவர்ஸ்ல ஒரு சிங்கிள் ஆடி இருக்காரு.
அருமையானது.
டூ ரன்ஸ்க்காக ஓடுறாங்க. ஃபீல்டிங் அங்க சின்ன ஸ்ட்ரகிள், அதனால டூ ரன்ஸ் மாத்திருக்காங்க.
பெற்றுத்தந்து
At the end of the first over K S K eleven for one. முதல் ஓவரை டீசெண்டாக ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க கேஎஸ்கே. செகண்ட் ஓவர் போகிறதுக்காக சேசர் டீம்லேருந்து பவுலர் சுபாஷ் அவரோட first one, left arm bowler. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன்னே வெறும் single. Next one, good ball, dot. Number three, ah well ball, சூப்பராக போட்டிருக்காரு பவுலிங்கில் ஒரு நல்ல ஆம். ஃபர்ஸ்ட் மூணு பால்ல ரெண்டு சிங்கிள் ஆடி இருக்காங்க. பால் நம்பர் ஃபோர், கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, ஃபீல்டர் போறாரு, எடுத்துருவாரா?
வீசப்பட்ட பந்து வானை நோக்கி சென்று தரையில் இறங்கியது.
நோ மேன்ஸ் லேண்டில் விழுந்திருக்குங்க.
ஃபீல்டர் கையிலும் சிக்கியது.
ஒரு single. Last ball wide, again reball, good ball, outside off ஸ்டம்ப்ல beaten. இந்த ஓவரோட லாஸ்ட் ஒன், அகைன் நல்லா லைன்ல வந்திருக்காருங்க. வெறும் அஞ்சே ரன்னுக்கு போட்டு முடிச்சிருக்காருங்க. Excellent over. At the end of the second over K S K sixteen for one. First ஓவரை பதினோரு ரனுக்கு போட்டிருந்தாலும் அடுத்த ஓவர் வெறும் அஞ்சு ரனுக்குள்ள நிறுத்தியிருக்காங்க. உண்மையாகவே ஒரு நல்ல கம்பேக். தேர்ட் ஓவர் போடுற பவுலர் மீரா எடுத்துட்டு வந்திருக்காங்க. Chasers first one, இங்கே டாட். நெக்ஸ்ட் ஒன் எகைன் ஒரு ரிவர்ஸ் ஷாட்டுக்கான attempt, dot.
அருமையான
Last ten balls இந்த இன்னிங்ஸில் பார்க்கலாம். ஆ எகைன் ஒரு ஃபுல்லர்.
மூன்றாவது பந்து
சூப்பராக வேரியேஷன் சேஞ்ச் பண்ணி போடுறாரு பவுலர். நல்லா ரீட் பண்ணி போடுறாருன்னு சொல்லலாம் பேட்ஸ்மேன் மைண்டை.
லெக் பை
இங்கே லெக் பைஸில் ஒரு single. Ball number four, good shot.
அருமையான டிரைவ்,
Cover திசையில் இந்த முறை straight to the fielder, ஒரு single. Ball number five, good shot.
அருமையான ஷாட், வானத்தை நோக்கி சென்று சிக்ஸ் லைனில்
ஸ்லாட்டில் போட்ட பந்து. ரொம்ப நேரத்துக்கு அப்புறம் ஒரு பவுண்டரியை பார்க்குறோம். சின்னவன் பேட்ல இருந்து அவர் ஆல்ரெடி ஃபர்ஸ்ட் ஓவர் ஒரு பவுண்டரி எடுத்துட்டு வந்திருந்தார் அவர் பேட்ல இருந்து. அதை தொடர்ந்து இப்போ மூணாவது ஓவரில் வருது.
ஃபோர் ஃபோர் நான்கு ரன்கள் மன்னிக்கவும் நான்கு.
Much needed boundary for K S K. Last ball of the third over, full toss clear பண்ணியிருக்காரு.
அருமையான டிரைவ்,
பவுண்டரி போயிருமா அப்படின்னு பார்த்தா ஃபீல்டர் சேசிங்ல இருக்க.
இல்லை,
மூணாவது ரனுக்கான ஒரு அட்டம், ரன் அவுட்டுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இல்லைங்க. த்ரீ ரன்ஸை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. ரிஸ்க் எடுத்து ஓடினாங்க, மூணு ரன்னும் கிடச்சிருக்கு.
மூன்று ரன்கள்.
இந்த ஓவர் எட்டு ரன்னுக்கு போட்டிருக்காரு bowler Meera.
மூன்றாவது ஓவரின் கடைசி பந்தில் மூன்று ரன்கள்.
At the end of the third over K S K Keeranur இருபத்தி அஞ்சுக்கு ஒன்று.
மூன்று ஓவர் முடிவில் அணியின் எண்ணிக்கை.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்க்கான லாஸ்ட் ஓவர் போகிறதுக்காக சேசர் டீம்லேருந்து பவுலர் சலீம் வந்திருக்காரு. அவரோட ஃபர்ஸ்ட் ஒன் மிட் ஆஃப்ல ஒரு சிங்கிள். கடைசி அஞ்சு பால் தான் இந்த இன்னிங்ஸில். கண்டிப்பாக ஒரு ரெண்டு மூணு பெரிய ஷாட் வேணும் உங்களுக்கு. அடிச்சிருக்காரு, ஃபீல்டரை கிளியர் பண்ணியிருக்கு. ஏர் அதிகமாக இருக்கிறதுனால பவுண்டரி போகுமா அப்படின்னு பார்த்தா போயிருக்குங்க. ஒரு பவுண்டரி வந்திருக்கு இந்த முறை குரு பேட்ல இருந்து. Ball number three, leg byes, இங்க ஒரு single. Ball number four, good shot. Ball wide போகிற பால் தான், ஆனால் அது துரத்தி அடிச்சாரு.
அருமையான ஷாட், நான்கு ரன்கள்.
இங்க டீப் பேக்வர்ட் பாயிண்ட்ல சின்னவன் கிளியர் பண்ற மூணாவது பவுண்டரி.
அருமையான பேட்டிங்,
சூப்பரான ஒரு ஷாட். இந்த ஓவரில் வர ரெண்டாவது பவுண்டரிங்க.
பேட்டிங். கமிட்டிக்கிட்ட வாங்க, ரெண்டு கேப்டனும் கமிட்டிக்கிட்ட வாங்க.
பால் நம்பர் ஃபைவ், ஆ ஒரு ஹெலிகாப்டர் ஹிட்.
அருமையான ஷாட், நான்கு பெற்று திரும்ப மிஸ்டர் பிடித்து விட்டார்.
இந்த மாதிரி ஃபீல்டர்லாம் பாலை சேஸ் பண்ணுறாங்க. ஒருத்தர் மிட் விக்கெட்டில் இங்கே ஒரு டூ ரன்ஸ் எடுத்துகிட்டு வருவாங்க கம்ஃபர்டபுளாக. மூணாவது ரனுக்காக ஓடுறாங்க. இங்கே ஸ்ட்ரைக்கரில் ஓடுன்னு நினைக்கிறேன். மூணாவது ரன் ஓடும்போது yes two runs plus wicket add ஆகும்.
Run out, two plus wicket என்று கூறியிருக்கிறது.
இந்த ரன் அவுட்டுக்கு அப்புறம் இங்கே நியூ பேட்ஸ்மேன் சஜித். இந்த இன்னிங்ஸ்க்கான லாஸ்ட் ஒன். இங்கே one run plus wicket add ஆகும்.
கடைசி பந்து
At the end of the first innings K S K Keeranur முப்பத்தி எட்டு ரனுக்கு மூணு விக்கெட் லூஸ் பண்ணியிருக்காங்க.
ஒன்பது அடித்தால் வெற்றி.
முப்பத்தி ஒன்பது run target for chaser Kallapuram. K S K Keeranur Super Kings Anand இருக்காரு. அவர் நிறைய டோர்னமெண்ட்ஸ் நம்ம ஏரியா சைடில் விளாட்றாரு.
கல்லாபுரம் களத்திற்குள் வரவும், கல்லாபுரம் களத்திற்குள் வரவும்.
அவங்களோட ஓன் டீம் தான் இது, அவங்களோட ஓன் ஏரியா டீம். அவங்க தான் இப்போ வந்து டார்கெட் முப்ப முப்பத்தி ஒம்பது ரன் செட் பண்ணியிருக்காங்க கல்லாபுரம் டீம். அதுவும் ஒரு லோக்கல் டீம் தான் பழனியில். பார்க்கலாம் எந்த அளவுக்கு பண்ண போகிறாங்கன்னு செகண்ட் இன்னிங்ஸில்.
Great to back. இங்கே செகண்ட் இன்னிங்ஸ் ஸ்டார்ட் ஆயிருக்கு. செகண்ட் இன்னிங்ஸில் வந்து ஃபர்ஸ்ட் ஒன் குட் பால். பாலை நல்லா குத்தி திருப்பினாரு, டாட். ஸ்ட்ரைக்கர் வந்து சேசர் டீமுக்காக ராஜா வந்திருக்காரு. நான் ஸ்ட்ரைக்கர் சலீம் ஃபர்ஸ்ட் ஓவர் போட ஓப்பன் பண்ணுறதுக்காக ஆனந்த் எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் இங்கே dot. Ball number two good ball again. Pitch of the ball இருந்து ஒரு சின்ன ஒரு டீவியேஷன் இருந்துச்சு பால்ல. இங்கே back to back dots. First one இந்த ட்ரிப்பு பால் வர வரைக்கும் வெயிட் பண்ணாரு. அது ஒரு சிங்கிளாகவும் மாதிரி இருக்காரு. Ball number five last ball dot தான். Good ball, back to back டாட்ஸுங்க new பேட்ஸ்மேனுக்கு. Last ball of the first over again good ball. First ஓவரை வெறும் ஒரே ரன்னுக்கு போட்டு கொடுத்துருக்காரு. Lovely first over for Keeranur Super Kings. இங்கே ஆனந்த் ஃபென்டாஸ்டிக்காக போட்டு கொடுத்துருக்காரு. இன்னைக்கு நடந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட் மேட்ச்லயே ஒரு பவுலர் ஒரே ரனுக்கு போட்டு கொடுக்குற ஓவர்னா இந்த ஓவர் தான். At the end of the first over Chasers Kallapuram one for no loss. Second over போட பவுலர் அகமது வந்திருந்தாரு. ரெண்டு ரனுக்காக அழுத்துறாங்க.
பெற்று தருமா?
ஆ டைரக்ட் ஹிட் வேறு இருந்துச்சு, இருந்தாலுமே not out கொடுத்துருக்காரு அம்பையர். இங்கே two runs. Ball number two ஆ ஒரு பவுன்சர் டெலிவரி உடச்சு போட்டாரு. இந்த மாதிரி பவுண்டரி போயிருன்னு நினைக்கிற ரிசல்ட். எஸ், ஃபர்ஸ்ட் பவுண்டரி அவங்க டீம் போர்டில் வருது. இந்த ஓவர் ஃபர்ஸ்ட் ரெண்டு பால்லேயே அஞ்சு ரன் வந்தாச்சு. நெக்ஸ்ட் ஒன் எட்ஜா? எஸ், எட்ஜா இருக்கு. இங்கே ஒரு சிங்கிள் மட்டும்தான். நெக்ஸ்ட் ஒன் ரெண்டு ரனுக்காக ஓடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஃபீல்டர்லாம் மேலே யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. Two runs. Ball number five good ball. Before length delivery ஒரு ஸ்லோயர் ஒன் டாட். செகண்ட் ஓவரோட லாஸ்ட் ஒன் ஆனந்தர் கையிலே வச்சிருக்காரு. இந்த பாலும் டாட்டோட தான் முடியும் நினைக்கிறேன். எஸ், இந்த ஒரு ஒன்பது ரனுக்கு போட்டிருக்காரு பவுலர் அகமது. ஃபர்ஸ்ட் ஓவர் ஒரு ரனுக்கு போட்டிருந்தாங்க. At the end of the second over Chasers Kallapuram ten for no loss.
Seven ball
மேட்ச்க்கான third over போறதுக்காக பவுலர் சஜித். பன்னெண்டு பால் இருபத்தி ஒன்பது ரன் வேணும். இங்கே ஃபர்ஸ்ட் ஒன்னே டாட். லாஸ்ட் டூ ஓவர்ஸ் தான். ஓவருக்கு பதினஞ்சு ரன் வேணும். கண்டிப்பாக ரெண்டு பெரிய ஷாட் அவங்களுக்கு தேவைப்படுது சேசர் டீமுக்கு. பார்க்கலாம் என்ன பண்ண போறாங்கன்ட்டு. பால் நம்பர் டூ இந்த ஓவரில் அடிச்சிருக்காருங்க மடக்கி. பால் பவுண்டரி போயிருமா அப்படின்னு பார்த்தா அவங்க ஃபீல்டர் வச்சிருக்காங்க மிட் விக்கெட்ல.
Well fielding.
Good throw. இங்க ஒரு சிங்கிள். லாஸ்ட் பத்து பால்ல இருபத்தி எட்டு ரன் காணும். குட் பால் டாட். கண்டிப்பா பேட்டிங் டீம் மேல தான் ப்ரெஷர் வைக்கும். இங்க டாட் நிறைய பார்த்துட்டு இருக்கிறோம். Next one ah well played. Long ஆஃப்ல ஒரு சிங்கிள். பால் நம்பர் ஃபைவ் கேட்சுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி. பால் ஹைட்ல இருக்கு, எடுத்துருவாங்களா அப்படின்னு பார்க்கலாம்.
வானத்தை நோக்கி அடிக்கப்பட்ட பந்து.
ஆ ட்ரை பண்ணாரு, முடியல.
Fielding miss miss fielding.
ஒரு நல்ல எஃபர்ட்னு சொல்லலாம். ஆஃப் சான்ஸ் தான் இருந்தாலுமே இங்கே டூ ரன்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க Chasers Kallapuram. Last ball of the third over.
நல்ல பிஃபோர் லென்த் டெலிவரி. இங்கே டாட்டோட முடிக்கிறார்.
மீண்டும் ஒரு டாட் பால்.
இந்த ஓவர் வெறும் நாலே ரன் மட்டுமே தான் கன்சீட் பண்ணியிருக்காரு bowler Sajith. At the end of the third over Chasers Kallapuram fourteen for no loss.
அணியின் எண்ணிக்கை பதினான்கு.
கண்டிப்பாக மூணு ஓவரில் பவுலிங்கில் நல்லா டாமினன்ஸ் பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம்.
மூன்று அணியின் எண்ணிக்கை பதினான்கு.
பேட்டிங்கில் ரன்னே வரல, பால் பை பால் கூட வரலன்னு சொல்லலாம். இந்த இடத்துல நாலு மேக்ஸிமம் கண்டிப்பாக வேணும் உங்களுக்கு.
ஆறு பந்துகளில் இருபத்தி ஐந்து.
இந்த இன்னிங்ஸ்க்கான லாஸ்ட் ஓவர் வந்து இருபத்தி அஞ்சு ரனுக்காக போடணும்.
அன்சாரி நான்காவது ஓவர்.
அன்சாரி எடுத்துகிட்டு வந்திருக்காங்க கீரனூர் சூப்பர் கிங்ஸ்.
அன்சாரி
பார்க்கலாம் அவர் டிஃபெண்ட் பண்ணுவாரான்னு. பால் நம்பர் ஒன். ஃபர்ஸ்ட் ஒன்று அக்ராஸ் ஏறினாரு. ஆனால் இந்த மாதிரி ஃபீல்டர் இங்கே ஸ்ட்ரகிள் பண்ணி கிரவுண்டோட தான் போயிட்டு இருக்கு.
எல்லையை கடக்குமா? கடக்கவில்லை. பவுலர் ஃபீல்டர் கையில் கிட்டியது.
ஃபைனலில் டூ ரன்ஸ். அங்கே த்ரீ ரன்ஸ் உடம்பு விக்கெட் விடுவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே நான் ஸ்ட்ரைக் ரன் பேட்ஸ்மேன் இங்கே ஸ்ட்ரைக்கிங் எடுக்கே வந்துட்டாரு. டூ ரன்ஸ் ப்ளஸ் விக்கெட்.
யார் அவுட்டுன்னு கரெக்டாக பார்த்து சொல்லுங்க.
இந்த விக்கெட் லாஸ்க்கு அப்புறம் நியூ பேட்ஸ்மேன் அங்கே அஞ்சுக்கு இருபத்தி மூணு. Eight back to back wickets. இந்த முறை Saleem gone for five.
இரண்டாவது பந்து கீப்பர் கையில்.
Wicket losing new batsman Satish. Team ஹேட்ரிக்காக இருக்குமான்னு பார்த்தா இந்த மாதிரி லோயர் ஃபுல் டாஸ் கிரவுண்டோட தான் ஆடி இருக்காங்க. இங்கே ஒரு சிங்கிள். கடைசி மூணு பால்ல இருபத்தி ரெண்டு ரன் வேணும். டாட் நல்ல லோக்கப்பில் வந்திருக்கு. Beaten. Last ball of the innings. ஒன்றில் இருபத்தி ரெண்டு. இது கேட்சா அப்படின்னு பார்க்கலாம். ஏரில் தான் இருக்கு.
அருமையான ஷாட் வானத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. தரையில் இறங்கியது.
நோ மேன்ஸ்ல தான் விழுந்திருக்கு.
நான்கு ரன்களை பெற்று தருமா?
டூ ரன்ஸ் ஓடுவாங்க.
இல்லை,
S, two runs.
இரண்டு ரன்களை.
இந்த மேட்சை பத்தொன்பது ரன் வித்தியாசத்தில் கம்ஃபர்டபுளாக ஒன் சைடாகவும் வின் பண்ணியிருக்காங்க கீரனூர் சூப்பர் கிங்ஸ்.
வெற்றி பெற்ற விளையாடக்கூடிய அணி தயவு செய்து உள்ள போயிருங்கப்பா.
அவங்க செகண்ட் ரவுண்டுக்கு குவாலிஃபை ஆகிறாங்க.
கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க.
அட் the same time ஒரு டஃப் லக்குன்னு சொல்லலாம் இங்கே சேசஸ் டீமுக்கு. ரெண்டு டீமுக்கும் அவங்களோட அப்கமிங் மேட்சஸ்க்கும் அப்கமிங் டோர்னமெண்ட்ஸ்க்கும் நம்ம கோவை கிரிக்கெட் த்ரீ சிக்ஸ்டி சார்பாக மிகப்பெரிய வாழ்த்துக்கள்.
கொஞ்சம் வாங்க. அடுத்து இப்போ விளையாடக்கூடிய அணி வந்து.
Stay tuned for next round of matches.